இப்போ காஷ்மீருடைய முழு கண்ட்ரோல் யார் கண்ட்ரோல் இருக்கு? என்ன உமர் அப்துல்லா கண்ட்ரோல் இருக்கா? அது ஒரு யூனியன் டெரிட்டரியா மாற்றப்பட்டு விட்டது. நேரடியாக உள்துறை அமைச்சகத்தின் கீழ் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நீங்க பாண்டிச்சேரி மாதிரியோ டெல்லி மாதிரியோலாம் கிடையாது. அது ஒரு டேஞ்சரஸான பகுதியாக அறிவிக்கப்பட்டது. அப்ப உள்துறை அமைச்சகம் நம்முடைய இராணுவத்தை நிறுத்தி இருக்கிறது. ஒரு அது அதாவது ஒரு ஆயுதங்களோட பவர்ஃபுல்லான வெப்பன்ஸோட நம்ம இராணுவ வீரர்கள் அங்கே காவல் காக்குறாங்க. இப்போ நீங்கள் காஷ்மீரை வந்து நீங்கள் இந்த தீவிரவாதிகள் பாகிஸ்தானோட தொடர்பு செய்தி வந்துச்சு. உடனே பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, அவங்களுக்கு நாங்களுக்கு எங்களுக்கு தொடர்பே கிடையாது, அதனால எங்களை நீங்கள் வந்து கையில் எடுக்க வேண்டாம், அதை விட்டுட்டாங்க. இப்போ எந்த தீவிரவாத அமைப்பும் நாங்கள் தான் செஞ்சோன்னு சொல்லலை. அப்போ ஏதோ ஒரு குழு நடத்திய ஒரு விஷயம், அவர்களுக்கு எப்படி மிஷின் கன் கிடைச்சது? இப்போ காஷ்மீரிலே இருக்கின்ற ஒரு குழு, அப்போ அந்த பகுதியில் இது எந்த, இந்த பகல்காம் பகுதி எங்க இருக்கு? ஜம்முக்கும் காஷ்மீருக்கும் நடுவில் இருக்கு. இந்த பள்ளத்தாக்கு ஜம்முக்கும் காஷ்மீருக்கும் நடுவில் இருக்கு. ஒரு முக்கியமான பகுதி, சுற்றுலாத்தலம், ஆயிரக்கணக்கான மக்கள் வருடா வருடம் நான்கு மாதம் வருகின்ற இடம். இப்போ அந்த இடத்துல எப்படி நடந்துச்சு? அந்த இடத்துல ராணுவம் எப்பொழுதுமே குவிக்கப்பட்டு தான் இருக்கும். இப்போ இப்படி ஒரு நிகழ்வு என்பது நீங்க இதுல மதத்தை பொருத்தி பார்க்காதீங்கன்னு சொல்றேன். எல்லாம் சொல்றாங்கல்ல, இவர் பார்த்து சுட்டாங்க, இவன் இவன் காஷ்மீரியா வெளியாளா, பார்த்து பார்த்து சுட்டாங்க. பதினஞ்சு நிமிஷத்துல எவ்வளவு எப்படி பார்க்க முடியும்? எங்க ஐநூறுக்கு மேற்பட்ட மேற் மேற்பட்டவர் சுற்றுலா பயணிகள் இருக்காங்க. இவன் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு நீ யாரு, உன் பேர் என்னன்னு கேட்டு சுடுறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் போதுமா? இருபத்தெட்டு பேரை சுட்டிருக்கான். அவர் இருபத்தெட்டு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இன்னும் இருபது பேர் கவலைக்கிடமா இருக்காங்க. அது வரைக்கும் ராணுவம் எங்கே போனது? ஸ்பாட்டுக்கு வர்றதுக்கு இவ்வளவு நேரம் ஆச்சு. எப்படி? நிச்சயமாக எப்படி பார்த்தாலும் ஒரு இந்த சொல்ற கணக்கு பார்த்தா ஒரு முப்பது நிமிடங்களுக்கு மேல அந்த தீவிரவாதிகள் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. எப்படி தப்பிச்சு போனாங்க? எல்லையை, பாகிஸ்தான் எல்லையை நம்ம வந்து ரொம்ப கண்காணிப்போடு பாதுகாக்கிறோம். ஒருத்தன் உள்ள வர முடியாது. இன்னைக்கு காலைல கூட யாரோ ஊடுருவல் பார்த்து ரெண்டு பேரை சுட்டிருக்காங்க. அதெல்லாம் நடந்திருக்குது. இப்போ அந்த அளவுக்கு ஒரு சேஃபா நம்ம பார்க்கிறோம்.